செல்ல குட்டீஸ், செல்ல குட்டீஸ், செல்ல குட்டீஸ், தொட்டி தொட்டியா, தொட்டி தொட்டியா. ஐயோ, கூட்டம் கூட்டமா, கூட்டம் கூட்டமா. வேற லெவல்ப்பா, வேற லெவல்ப்பா. சத்தியமாக என்னால் அந்த ப்ளூம் வந்து கண்ணை எடுக்க முடியல. என்ன ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பாருங்க, இங்கே பாருங்க. அடடடா, ஆரஞ்சு சஃபேர்லாம் வேற லெவல், வேற லெவல். ஆரஞ்சு சஃபேர் கலர் இந்த வெயிலுக்கு. சத்தியமாக என்னால் வீடியோவே எடுக்க முடியல. ஸ்பீச்லெஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுதான் வாய் அடைச்சி போகிறது. ஐயையோ ஐயப்பா, இங்கே பாருங்க, இது கலரை பாருங்க, ஆரஞ்சு சஃபேரை. இதில் மற்றதெல்லாம் வச்சுருந்தாலும் ரீபோர்ட் பண்ணிட்டேன் நான் பிகர் பாட்டுக்கு. இதுதான் இன்னும் இது பண்ணாமல் இருந்தது. கலர் என்னங்க இது? ஆரஞ்சு சஃபேர் இந்த தடவை என்னங்க இப்படி பூத்துருக்குது? இந்த கலரை போட்டு ஐடியா கண்டுபிடிங்கன்னா சத்தியமாக யாராலும் கண்டுபிடிக்க முடியாது, அப்படி தான் இருக்கும். பட் அந்த கஷ்டத்தில் நான் கொடுக்க மாட்டேன். பட் வேறு லெவல், வேறு லெவல். ஃபூட்டானா பாருங்கள், ஃபூட்டான சீசன் அது, பூத்து தள்ளுது. இங்கே பாருங்க, ஐயோ அம்மா அம்மா, வேற லெவல், வேற லெவல். பியூரா ஃபைட்டியோ வாலாமா, சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா. ஹே ரோசி குரூ, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இது கொடுத்து. வா வா வா, பாருங்க இது மல்டி ஆரஞ்சு பட்டர்கான் வேற லெவல். பட்டர்கான் வேற லெவல். ஷெர்டேம் சூப்பர் சூப்பர் சூப்பர். என்னன்னா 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 தான் என்னன்னா தான். ஓ, வேற லெவல் போங்க. அழகு அழகு அழகு. இங்கே பாருங்க, Asian golden viewers. Sunny morning, sunny morning எப்பவுமே இந்த பாருங்க, மல்டிபிள் பெட்டெல்லாம் வந்திருக்குது, சிங்கிளாகவும் வந்திருக்குது. அதனால நான் எப்போ சொன்னாலும் மல்டிபிள் பெட்டல்னு சொல்ல மாட்டேன். சம்டைம்ஸ் மல்டிபிள் பெட்டலாக பூக்கும்ப்பா, சிங்கிள் தான்ப்பா அப்படின்னு சொல்லி தான் நான் பூவே காமிப்பேன். இங்கே பாருங்க, கூட்டத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. ச்சே, சனி மார்னிங் வேற லெவலுங்க. ஐயோ உண்மையிலேங்க என்னால் முடியலைங்க, கண் எடுக்க முடியல. இந்த கணுவான் இருக்கான் பாருங்க, ஐயோ. ஏ அப்பா, ஸ்னீசியில் பாருங்க ஒரு வேரியேஷன் வந்துருக்குது. அப்பா அப்பா அடி ஸ்னீசி வாய்ப்பே இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது ஸ்னீசி. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பர்ல. ஆர்பி பிங்க் பட்டர்ஃப்ளை, இது வந்து ஆர்பி பிங்க் பட்டர்ஃப்ளை அப்படின்னு சொல்ல மாட்டேன், வெரி சாரி. இது வந்து பிங்க் பட்டர்ஃப்ளை என்னமோ சொல்லுவாங்கல்ல, பதட்டத்தில் உளருதுன்னு. அது மாதிரி இதை பார்த்த உடனே அப்படியே கூட்டம் கூட்டமாக இருக்குது. பிங்க் பட்டர்ஃப்ளை இதோட ஐ தான் பார்த்தா நடுவில் இருந்து சூப்பராக தெரியும். இது ரெண்டாவது நாள் எப்படி இருக்குது பாருங்க. ஏய் இது அப்படியே என்ன பெரிய டூலிப் கார்டன் நெதர்லாண்டில் போய் நம்ம இப்படி இது பண்ணுறோம். இங்கே பாருங்கள், நம்ம லில்லி கார்டனில் நம்ம இப்படி செய்வோம். இதுவும் பூ தானே, இப்படி தான் திருப்தி பட்டுக்கணும். அடுத்து இது டாஞ்சரின் ட்ரீம். சோ அழகுங்க அழகுங்க அழகுங்க, வேற லெவலுங்க. வா, this my hybrid, later I tell you. இன்னும் பேர் நிறைய வைக்கல, சீட்ஸ் போட்டதெல்லாம் நல்லா பூத்துட்ருக்குங்க. இவங்க பாருங்க இந்த வியூவில் எப்படி இருக்குன்னு சொல்லி, கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா. இங்கே பாருங்க, இந்த லைன் ஃபுல்லாகவே இப்படி கூட்டம் கூட்டம் கூட்டமாக அப்படி போயிட்டே இருக்கு. அச்சோ அங்கே பாருங்க, ஐயோ இவங்கள பாருங்க, செக்ஸி சீமரு சீமரு வேற லெவலு.
Island breeze, Island breeze. Oh, magma P orange. ஆனால் இது பல்பு தாங்க ரொம்ப குட்டியாக இருக்குது. மேக்மா பி ஆரஞ்சு. ஏ, இது நம்மளோட இதில் பெத்தலகம்ல star of Bethlehem. A pink Panama pink, cute Panama pink. Potato chips எப்படி இருக்குது பாருங்கள். பொட்டேட்டோ சிப்ஸு வேற லெவல். பொட்டேட்டோ சிப்ஸு பா, வேற லெவல் பியூட்டி போங்க. எல்லாருமே ஐடி சொல்லி சொல்லி சொல்கிறதுக்கு டைமாக இருக்குது. அதனால் டப்பு டப்பு டப்புன்னு ஜஸ்ட் அழகை மட்டும் காமிச்சிட்டு போயிடுறேன். இதெல்லாம் நேற்று காமிச்சது. பிங்க் ஃபயர் ஒர்க்கு. அப்பா, இங்கே பாருங்க, மொட்டை பாருங்கள், பூத்து தள்ளுது. ரெட் டெவில் தான் இது, வேற என்ன? ரெட் டெவில் எப்படி, ரெட் டெவில் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் உங்களுக்கு கோலா ரெட்டு, கோலா ரெட்டு செம க்யூட்டுங்க. இங்கே பாருங்கள். ஐயோ அப்பாடி, என்னடா அது இப்படி அழகா இருக்கு. அள்ளுது அள்ளுது, அழகு அள்ளுது போ. ஆத்தாடி கிரங்கோ. இந்த கலர் காம்பினேஷன் வந்து இந்த சீசனுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பூத்துருக்கும் மழை காலத்தில். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், Rainlily கேரில் வந்து மழை காலத்தில் Rainlily பூக்குமா சிஸ்டர் இந்த மாதிரின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் மேலே கோடை மழையில் பூக்கிற அளவுக்கு மழை காலத்தில் பூக்காது. மழை காலத்தில் பூக்கள் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும் கம்பேர் டு இந்த ஏப்ரல் மே. இது நான் Rainlily வச்ச காலத்துலேருந்து ஒவ்வொரு சீசனுக்கும் நான் அனுபவிக்கிறேன். நான் சொல்றேன், நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். மழை காலத்தில் பூக்கிறத விட இப்போ தான் நிறைய பூக்கும். ரெயின் லில்லின்னு பேர் தான். ஓவர் மழை வந்தாலும் அதுக்கு வந்து சரியில்லை. அதுக்கு வெயிலும் வேணும், மழையும் வேணும். சொன்னேன் இல்லையா, ஃபூட்டான் அங்கேயும் பூத்துருக்குன்னு, இங்கேயும் பூத்துருக்கு பாருங்க. ஃபூட்டான் செமையாக பூத்துருக்குங்க. இங்கே பாருங்க, சூப்பராக பூத்துருக்கு. இது என்ன ஒரு ஃபுல் தொட்டி பார்க்கணுங்க. பா, செமையாக இருக்குது போங்க, வேற லெவலில். இது வந்து பார்த்தீங்கன்னா I think white லக்கியா? ஆமாம், ஒயிட் லக்கி. இந்த பக்கம் ஃபுல்லாகவே ஆலிஷ் தான். ஆக்சுவலி ஆலிஷ் எல்லாம் நிறைய வீடியோ எடுக்கணும்னு ஆசை. தொட்டி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வீடியோ எடுத்து என்ன பண்ண, புல் நிறைய இருக்கு. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஏப்ரல் மேலே தான் இந்த கிங்ஸ் ரான்சத்தோட ஃபுல் இது. அதான் எல்லோ அண்டு இந்த ஆரஞ்சு ரெட்டு காம்பினேஷனில் வர்றவங்கெல்லாம் இப்போ நல்லா டார்க்காக பூக்குறாங்கங்க. கிங்ஸ் ரான்சம் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாட்டுன்னு சொல்லலாமா? இதை தொட்டாலே புரு புரு புருன்னு போயிட்டுருக்குங்க பாருங்க. அம்மாடி, இவங்க எல்லாமே இதில் எக்ஸாட்டிக்ஸ் தான் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். காப்பர் காம்பஸ் எப்படி இருக்குங்க, செமையாக இருக்கா? அதுமாதிரி மேடம் பட்டர்ஃப்ளை இந்த சீசனுக்கு இப்படி தாங்க டார்க்காக பூக்குறாங்க. மேடம் பட்டர்ஃப்ளை இந்த ஏப்ரல் மே சீசனுக்கு இப்படி பூக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பிங்காக பூக்குறாங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள் மேடம் பட்டர்ஃப்ளை. பா, வேற லெவல், வேற லெவல், செமையாக இருக்கு போங்க. இது என்ன வெரைட்டின்னு தெரியுதா? கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் சூப்பர் வெரைட்டி. மொத்தமாக பூக்கும்போது சொல்கிறேன் இது என்ன வெரைட்டின்னு. நான் மொத்தமாக பூக்கும்போது சொல்கிறேன். பியூட்டிஃபுல் ஒன், பியூட்டிஃபுல். அந்த லைன்ஸ் பாரு. பியூட்டிஃபுல் அழகி, பியூட்டிஃபுல் அழகி. எப்படி இருக்காங்க பாருங்க. ஐயோ ஐயோ, கண்கொள்ளா காட்சிங்க, கண்கொள்ளா காட்சிங்க. வேற லெவலுங்க, வேற லெவலுங்க போங்க. மொத்தமாக பூத்துருக்காங்க பாருங்க. பூத்துக்கிட்டே வேற இருக்கானுங்க. இந்த வெரைட்டி செம்மையாக. மல்டிபிள் பெட்டலில் ஜாட்டாடான் வாங்க முடியாதவங்க இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். செமையாக இருக்கும், செமையாக இருக்கும், செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பூத்துக்கிட்டே தான் இருப்பானுங்க. ஜாட்டாடான் கூட இன்றைக்கி ஒரு நாலஞ்சு பூத்துருக்குன்னு நினைக்கிறேன். அது போய் வீடியோ எடுக்கும். ஜுவல் பீச்செல்லாம் இன்னும் நாங்கள் இதுவே புல்லே எடுக்கல. எவ்வளோ பெருசு பாருங்கள். ஜுவல் பீச்சு, டபுள் ஃபியூஷியா, அடாடாடாடா, இது என்னடா நம்மளோட பிங்க் ஸ்டாரு. பிங்க் ஸ்டார் எத்தனை தொட்டி தான் வச்சுருக்கேன்னு எனக்கே தெரிலங்க. இது வந்து ட்விங்கிள் ஸ்டைன் சீடு போட்டது தான் இப்படி வந்திருக்குது. இதை காமிச்சு அவனை மௌலின் ரக்கு ஓலாமா எப்படி இருக்குது பாருங்க. ச்சா, இங்கே பாருங்கள், சிங்கிள் பெட்டல் மாதிரி வருதா, மல்டிபிளாக இது இந்த லைன்ஸ் வந்திருக்கு பாருங்கள். அதுதாங்க அழகு, வேறு லெவல் அழகுங்க இது. So sweet. Touch love பாருங்கள், touch touch love, touch love. Darlie J, Darlie J பாருங்கள், single petal, semi, multiple, mix ஆகி மிக்ஸ் ஆகி வந்திருக்காங்க. இவங்க ஃபுல்லாகவே டார்லி ஜே தான், ஃபுல்லாகவே டார்லி ஜே தான். நம்மளோட எல்லோ சிட்ரினா சிண்டா இங்கே ஒரு கூட்டம், அந்த தோட்டத்தில் இருக்க ஒரு கூட்டம் காமிச்சேன் நான் நேற்று. ஃபுல்டிங்குள்ளே ஒரு மாதிரி ஆகிட்டாங்க, ஃப்ளோட்டிங் ஒரு மாதிரி ஆகிட்டானுங்க. பீமாய், பீமாய் வேறு லெவலுங்க. இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக வந்து ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும்னு ஆசை தான். ஆனால் என்னால் முடியலையே. வெயில் ஒரு பக்கம் பார்த்தா தங்கங்களோட ரிப்ளை பண்ணுறது இதெல்லாம் இருந்துட்டு இருக்கறனால பிஸியாகவே இருக்குப்பா. சாரிப்பா. இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டால் எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு மூச்சு அப்படியே புக்கு புக்குன்னு ஃபோட்டோ போடுவேன், அப்புறம் அப்படியே கம்முன்னு இருந்துருவேன் நான். அதான் நான். ஐ அழகாக இருக்குது பீமாய், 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 பியூட்டிஃபுல் பீமாய், ஸோ ஸ்வீட். இது என்னடா அது? உடம் சாப். இது உடம் சாப் வந்து ஒரு தடவை பூத்துருந்துச்சு, அழகு போட்டான் பாருங்க. நான் அப்பா கேட்காத ஆள் பாக்கி இல்லை. என்னடா அது, என்ன கலர் சிஸ்டர், எப்படி சிஸ்டர், எப்படி சிஸ்டர்னு. ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடம் சாப்பு அழகு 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 தேவதை, அழகு தேவதை. சி ஸ்டார், இது என்னது? C star, C star. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து ஸ்டார் ஃபிஷ். இது வந்து பார்த்திங்கன்னா சி ஸ்டார், ஸ்டார் ஃபிஷ் இன்றைக்கும் பூத்துருக்காங்க. ஆக்சுவலி இதை நான் சேல் கொடுத்துட்டேன் நேற்று. இங்கே பாருங்கள் ஸ்டார் ஃபிஷ்ஷு. நம்மளோட மில்லனர், மில்லனர் கான்ஃபென் செகண்ட் டே கலர் எப்படி சேஞ்ச் ஆயிருக்காங்க பாருங்கள். வாவ், சாண்டா கிளாஸ் எந்த கலரில் பூத்துருக்கா இப்போது? சாண்டா கிளாஸ் தான் நான் ஒரே ஒரு பல்பு தான் வச்சுருந்தேன். ஆமாம், நல்லா ரெட்டாக சூப்பராக வந்துட்டு இருந்தது. லைட்டு பிங்க் ஷேடில் வந்திருக்குங்க. ரெட் ஷேடோ, ரெட் ஷேடோ வேணுன்றவங்க நீங்கள் வாங்கிக்கலாம் தங்கங்களா. கீழே போய் இனிமேல் இது எடுக்கணும். இப்போதைக்கு சும்மா ஒரு இது எடுக்கணுமேன்னு தங்கங்களுக்காக ஒரு ஃபாஸ்ட் ஸ்பீட். அப்படி மாடிக்கு வந்தானே இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? புத்து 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 டான்ஸ் ஆடி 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 காத்தலாம். ஓகே தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening. இதை விட இதில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. க்யூட்டாக இருக்குல்ல, அப்படியே பார்த்துட்டே நின்றுட்டே இருந்தால் பொழப்பு எப்படி பண்ணுறது? பாய் பாய் பாய்.